மச்சேந்திரநாத்தை மக்கள் சிவனாக தான் பார்க்குறாங்க. அவர் சிவனுக்கு சமமானவர். Goraknath பொறுமையாக இழந்துட்டார். அந்த யோகியை தள்ளிட்டு குகைக்குள்ளே போனார். அவர் தன்னோட மந்திர சக்தியை பயன்படுத்தி அந்த யோகியோட மனசில் என்ன இருந்துச்சுன்னு கண்டுபிடிச்சிட்டாரு. Goraknath ரொம்ப ரொம்ப திறமையான யோகி. இந்திய யோக கலாச்சாரத்தோட முழு வரலாற்றில் பல விதத்தில் அவர் தனிச்சு நிற்கிற ஒரு நட்சத்திரம். அவரோட குரு matsyendranath. மக்கள் மச்சேந்திரநாத்தை சிவனாக தான் பார்க்குறாங்க. அவர் சிவனுக்கு சமமானவர். கொஞ்ச காலத்துக்கு அப்புறம் வந்தார், அவ்வளோதான். ஆனால் சிவன் அளவுக்கு மதிப்புடையவராக தான் மக்கள் அவரை பார்க்குறாங்க. Goraknath அவரோட சீடர். Goraknath தன் குரு மேலே தீவிர பக்தியோடு இருந்தார். matsyendranath இளவயது Goraknath ஒரு படைவீரன் மாதிரி ஆயிட்டு இருக்கிறத பார்த்தாரு. அவரோட குரு மேலே இருந்த அன்பு அவ்வளோ தீவிரமாக இருந்ததால் அவர் யோகியாக இல்லாமல் படைவீரன் மாதிரி ஆயிட்டு இருந்தார். அதனால அவர் கோரக்நாத்தை இமயமலைக்கு போய் பதினாலு வருஷம் சாதனை பண்ணணும்னு சொன்னார். Goraknath போனார். ஆனால் அவர் எப்படின்னா அந்த சாதனா எல்லாமே குரு சொன்னதுக்காக மட்டுமே செஞ்சார். அவருக்கு தெரிஞ்ச ஒரே விஷயம் அவரோட குரு குரு மேலே ரொம்பவும் பக்தியாக இருந்தார். அப்புறம் அவர் இமயமலையில் உட்காந்து பதினாலு வருஷம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் எப்போ பதினாலு வருஷம் முடியும், எப்போ நான் என் குருக்கிட்ட திரும்பி போவேன்னு நாட்கள் எண்ணிக்கிட்டே இருந்தார். அதே சமயம் அவர் சாதனாவையும் செஞ்சார். இந்த பதினாலு வருஷ சாதனாவால் அவருக்கு நிறைய சக்திகள் கிடைச்சிது. அந்த சக்திகள் இருக்குன்னு தெரிஞ்சும் அவர் அதை உபயோகப்படுத்தலை. அப்புறம் தக்கான பீடபூமி ஆரம்பிக்கிற மலைக்கு திரும்பி வந்தார். அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை ஆரம்பிக்கிற இடம் மும்பையிலேருந்து நூற்றி அறுபது கிலோமீட்டர்லேருந்து இருநூறு கிலோமீட்டர் தெற்கே. இப்போது அந்த மலைக்கு Goraknath மலைன்னு பேர். அவரோட பேரை தான் அந்த மலைக்கு வச்சாங்க. இன்றைக்கும் அங்கே மக்கள் இருக்கிறாங்க. நான் கொஞ்ச காலம் அவங்க கூட இருந்திருக்கேன். அவர் திரும்பி கீழே வந்தார். நீங்கள் இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இமயமலை வரைக்கும் நடந்து போய் அங்கே பதினாலு வருஷம் இருந்துட்டு ஒரே ஒரு தீவிரமான எண்ணத்தோடையும் உணர்வோடையும் உணர்வோடையும் அதாவது தன்னோட குருவோட இருப்பில் இருக்கணும்னு திரும்ப கீழே நடந்தே வந்தார். இது சாதாரண விஷயம் இல்லை. இமயமலை வரைக்கும் போய் பதினாலு வருஷம் காத்திருந்து நடந்தே கீழே வர்றதுன்னா அது சுலபமான காரியம் இல்லை. அவர் வந்தப்போ matsyendranath தங்கியிருந்த குகைக்கு வெளியே ஒரு சன்னியாசி யோகி காவல் இருந்தார்.
Goraknath திரும்பி வந்தப்போ அந்த யோகி அவரை தடுத்து நிறுத்தி, நீங்கள் குகைக்குள்ளே போக முடியாதுன்னு சொன்னார். அதுக்கு Goraknath, என்ன நான் குகைக்குள்ளே போக முடியாதா, என் குருவை பார்க்க முடியாதா, நான் பதினாலு வருஷமாக காத்துட்டு இருக்கேன்னு சொன்னார். அதுக்கு அவர், இல்லை நீங்கள் உள்ளே போக முடியாதுன்னு சொல்லிட்டார். Goraknath பொறுமை இழந்துட்டார். அந்த யோகியை தள்ளிட்டு குகைக்குள்ளே போனார். குகைக்குள்ளே போனப்போ Matsyendranath அங்கே இல்லை, குரு அங்கே இல்லாததுனால கலங்கி போய் அவர் எங்கே வெளியே வந்து அந்த யோகி கிட்ட குரு எங்கே இருக்காருன்னு கேட்டார். அதுக்கு அந்த யோகி, நான் சொல்ல மாட்டேன், நான் உங்ககிட்ட குகைக்குள்ளே போக வேணான்னு சொன்னேன், நீங்கள் என்ன தள்ளிட்டு போனீங்க, நான் சொல்ல மாட்டேன்னு சொன்னார். Goraknath தன்னோட மந்திர சக்தியை வச்சு அந்த யோகி மனசில் என்னென்ன இருக்குன்ற தெரிஞ்சுக்கிட்டு நேராக குரு இருந்த இடத்துக்கு போனார்.
Where the guru was. He divined the guru's hiding place.
அவர் அங்கே போன உடனே குரு ஏற்கனவே இன்னொரு யோகி கிட்ட, Goraknath இன்னும் பதினாலு வருஷம் இமயமலைக்கு போகணும், ஏன்னா Goraknath நான் கொடுத்த சாதனாவை தப்பாக பயன்படுத்திட்டாரு, நான் அவருக்கு ஆன்மீக வளர்ச்சிக்காக தான் சாதனாவை கொடுத்தேன், ஆனால் அவர் அதை இன்னொருத்தரோட மனசில் என்ன இருக்குன்னு பார்க்கறதுக்கு பயன்படுத்திட்டாரு, இது மாதிரி எந்த யோகியும் செய்யக்கூடாது, அதனால Goraknath மறுபடியும் பதினாலு வருஷம் போகணும்னு சொல்லி வச்சிருந்தார். அதுக்கு அதுக்கு Goraknath இந்த காலத்தை குறைக்க ஏதாவது வழி இருக்கான்னு கேட்டார். அதுக்கு அவங்க, நீ ரொம்ப கஷ்டமான ஒரு யோகாசனத்தில் உட்காந்துருந்தா நாங்கள் அதை பாதியாக குறைச்சி ஏழு வருஷமாக மாற்றிடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ரொம்ப கஷ்டமான ஆசனம் என்னன்னா, அவர் இடதுகால் விரல்ல இப்படி உட்காந்து குதிகால மூலாதாரத்தில் வச்சு வலது கால் மடிச்சு இருக்கிறது. இன்றைக்கும் இதை Goraknath ஆசனம்னு தான் சொல்கிறாங்க. அவர் வெறும் கால் விரலில் மட்டும்தான் இருந்தார். மூலாதாரத்தில் இடது குதிகாலை ஊன்றி வலது காலை இங்கே வச்சு இப்படி ஏழு வருஷம் உட்கார்ந்துருந்தார். ஒன்று பதினாலு வருஷம் சும்மா இருக்கணும், இல்லைன்னா ஏழு வருஷம் கடுமையான ஆசனத்தில் இருக்கணும். அப்புறமா அவர் திரும்பி வந்தார். Matsyendranath எப்படியெல்லாம் கோரக்நாத்தோட அன்பை நிதானப்படுத்தினாருன்னு நிறைய கதைகள் இருக்குது. உங்களுக்கு தெரியுமா? நிறைய சம்பவங்கள் இருக்குது, அற்புதமான சம்பவங்கள். எப்படி இந்த மனுஷனோட தீவிரமான அன்பு அவர் எல்லா கட்டுப்பாடுகளையும் மீறி போக வச்சுது. எப்படி Matsyendranath பல விதமாக அதை கட்டுப்படுத்தினாரு. ஏன்னா அவருக்கு தெரியும் இந்த மனுஷனோட திறமை என்னன்னு. இந்த மனுஷனால் உலகத்தையே மாற்ற முடியும், அவருக்கு அந்த அளவுக்கு சக்தி இருக்குது. ஆனால் அதை சீராக்காம சரியான பாதையில் திருப்பாமல் அவர் ரொம்ப தீவிரமாக இருந்தார்.
Goraknath அவரோட குரு காலமான பிறகு இந்தியாவில் இருந்த மிகப்பெரிய ஆன்மீக இயக்கங்களில் ஒன்று ஆரம்பித்தார். இப்போ யாராவது காதில் பெரிய வளையம் போட்டிருந்தா பொதுவாக எலும்பு வளையமாக இருக்கும், அவங்க Goraknath பக்தர்கள் அப்படின்னு அர்த்தம். இன்றைக்கும் கூட Goraknath பக்தர்கள் எப்போதும் ஒரு கம்பையும் நாயையும் கூடவே வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு நாய்கள்னா ரொம்ப பிடிக்கும். ஒரு தோளை தூக்கிட்டு தான் நடப்பாங்க, நடக்க விட மாட்டாங்க. கருப்பு நிற நாய்களை மட்டும்தான் வச்சுருப்பாங்க, வேற எந்த நிற நாயுமா வச்சுருக்க மாட்டாங்க. அவங்க நாய்கள் அதிகம் நேசிப்பாங்க, நல்லா சாப்பாடு போட்டு கொழு கொழுன்னு வளர்ப்பாங்க. நூற்றுக்கணக்கான கிலோமீட்டர் நடக்கும்போதும் நாய்கள் நடக்க விட மாட்டாங்க, தூக்கிட்டு தான் போவாங்க. Goraknath பக்தர்கள் பொதுவாக நாத்திகள்னு கான்பட்னும் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க காதில் ஓட்டை போட்டிருப்பாங்க. இன்றைக்கும் கூட ரொம்ப உக்கிரமான கூட்டமாக இருக்கிறாங்க. நிறைய கஷ்டங்கள் வந்தாலும் ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு அப்புறமும் உண்மையான சாதகர்கள் இருக்கிற ஒரே கூட்டம் இது. நாத்திகளோட ஆசிரமம் இருக்குது. நிறையா நாத்திகள் சமாதி அடைஞ்சிருக்காங்க. முக்தி அடைஞ்சவங்களுக்கு மட்டும்தான் கல் சமாதி கட்டுவாங்க, மற்றவங்கள மரத்துக்கு கீழே புதைச்சிருவாங்க. இவ்வளோ பேர் முக்தி அடைஞ்சது இந்த அமைப்போட பெருமையை காட்டுது.